துளாராசி நேயர்களே, இந்த வாரம் செலவுகள் அதிகமாக உள்ள வாரமாக இருக்கிறது. எனவே செலவு விஷயத்தில் கவனமாக செயல்படுவது நன்றாகும். கணவன் மனைவி கருத்து வேற்றுமை இருந்தால் விலகி சுமூகமான உறவுகள் உண்டாகும். பழைய கடன்கள் தீர்க்க வாய்ப்புள்ளது. மேலும் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கவும் வாய்ப்புள்ளது. நீங்கள் செவ்வாய்க்கிழமை முருகர், ரங்கநாதர், இஷ்ட தெய்வம், குலதெய்வ வழிபாடு செய்து பலன்களை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். விருச்சிகராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு சுமாரான வாரமாக உள்ளது. எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டிய வாரமாகும். மேலும் நரம்பு சம்பந்தமான பாதிப்பு வர வாய்ப்புள்ளது. உடல் நலத்தில் கவனம் தேவை. உங்களுக்கு கோபம் வர வாய்ப்பும் உள்ளது. கோபத்தை குறைத்து கொண்டால் பலன்களை பெறலாம். மேலும் மேல் அதிகாரியிடம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகும். நீங்கள் செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு, குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து பலன்களை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வாரம் சிறப்பான பலனை பெறும் வாரமாகும். உடல்நலத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை. தாய் தந்தையரை கவனமாக கவனித்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகும். உறவினரிடத்திலும் நல்லிணக்கத்தோடு நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பல விஷயங்கள் நடக்க வாய்ப்பு உள்ளது. நீங்கள் புதன்கிழமை பெருமாள், இஷ்ட தெய்வம், குலதெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலன்களை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வாரம் சுமாரான வாரமாக உள்ளது. வழக்குகள் இருந்தால் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. சொந்த தொழிலில் முன்னேற்றம் உண்டு. உடல் நலத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. நீங்கள் திங்கட்கிழமை சிவபெருமான், குலதெய்வம், இஷ்ட தெய்வம் வழிபாடு செய்து பலன்களை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு சிறப்பான பலன்கள் உள்ள வாரமாக உள்ளது. பெற்றோர்கள் உறவினரிடம் நல்லுறவை உண்டாக்கி கொள்வது அவசியமாகும். உடல் நலத்திலும் கவனம் தேவை. எடுத்த காரியம் அனைத்தையும் முடித்து வெற்றி பெற்று மன நிம்மதி பெறும் வாரமாக உள்ளது. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமான் வழிபாடு, குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். மீனராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு சுமாரான வாரமாக உள்ளது. உங்கள் செல்வாக்கு உயரும் வாய்ப்புள்ளது. தாய் தந்தர் உறவினரிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். உடல் நலத்தில் கவனம் தேவை. நினைத்த காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக நடக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் புதன்கிழமை குரு பெருமான் வழிபாடு, குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து பலன் பெறுங்கள். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.